நமது விரல்கள் பல ஆரோக்கியங்களை மறைத்து வைத்துள்ளது. நமது உடலின் எந்த ஒரு பாகத்தில் பாதிப்பு ஏற்பட்டாலும் நமது கை விரல்களுக்கு பயிற்சி அளித்து அதை சரி செய்யலாம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். விரல்களுக்கு விசேஷ பயிற்சி மற்றும் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் பல நோய்கள் நமது கட்டுக்குள் வரும் என்று இவர்கள் சொல்கிறார்கள். விரல்களை அழுத்துவதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என பார்ப்போம். கட்டை விரல். நமது கட்டை விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யும் போது மன அழுத்தம் குறைந்து நல்ல ஒரு மனநிலையை பெற முடியும். மேலும் நமது மனநிலையை கட்டுப்படுத்தி நமது கட்டுக்குள் கொண்டு வர முடியும். நல்ல உறக்கத்தை பெற முடியும். இது உடற் சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. கட்டை விரலானது மண்ணீரல் மற்றும் வயிறு பகுதியுடன் இணைப்புள்ளது ஆகும். இது வெள்ளை மற்றும் இரத்த சிவப்பு செல்களை ஊக்குவித்து செரிமானத்தை சீராக்குகிறது. ஆள்காட்டி விரல். நமது மனதில் ஏற்படும் பலவீனம் மற்றும் பயத்தை குறைக்கும் வல்லமை உள்ளது இந்த ஆள்காட்டி விரல். மேலும் நாம் ஆள்காட்டி விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யும் போது இது நமது தாழ்வு மனப்பான்மையை குறைக்க வல்லது. மேலும் ஆள்காட்டி விரல் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பையுடன் இணைப்பு கொண்டுள்ளது. சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகாமல் இருக்கவும் நீர் வறட்சி ஏற்படாமல் இருக்கவும் இது பயனளிக்கிறது. நடுவிரல். மன அழுத்தத்திற்கு மிக முக்கிய காரணம் கோபம். நாம் நடுவிரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யும் போது நமது கோபத்தை இது குறைக்க உதவும். மேலும் தலைப்பகுதியில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி தலைவலி ஏற்படாமல் இருக்கவும் இது உதவுகிறது. நடுவிரலானது கல்லீரல் மற்றும் பித்தப்பையுடன் இணைப்பையுடையது. இது இந்த பாகங்களின் வலிமையை மேம்படுத்துகிறது. மேலும் நமது உடல் சக்தியை ஊக்குவிக்கிறது. மோதிர விரல். நமது மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணத்தை குறைக்க நாம் மோதிர விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யலாம். மோதிர விரலுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது நம் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி குறைந்து நம் மனம் ஆரோக்கியத்துடன் இருக்கும். மேலும் மோதிர விரல் நுரையீரலுடன் இணைப்பு கொண்டுள்ளது. இது சுவாச கோளாறுகளை போக்க வல்லது. மேலும் நரம்பு மண்டலம் தசைகளுக்கு அதிக வலிமையை அளிக்கிறது. இதனால் நமது உடற்சக்தி மேம்படும். சிறுவிரல். சிறுவிரலுக்கு நாம் அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யும் போது அது இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு மிகவும் நல்லது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதர உடல் பாகங்களின் செயல்திறனை இது ஊக்குவிக்கிறது. மேலும் நமது மூளையின் செயல்திறனையும் மேம்படுத்துகிறது. இதனால் நமது எண்ணம், சிந்தனை மற்றும் கவனம் போன்றவையும் மேம்படும்.
உள்ளங்கை. மன அழுத்தம் ஏற்படும் பொழுது பல கொடிய நோய்களும் அதன் கூடவே நம் உடலில் வந்து ஒட்டிக்கொள்ளும். மன அழுத்தம் ஏற்படுவதால் அது நமது ஒட்டுமொத்த மனதையும் உடலையும் பாதிக்கிறது. நமது உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது உடல் மற்றும் மனதில் ஏற்படும் சோர்விலிருந்து விரைவாக விடுபட்டு வெளிவரவும் பயனளிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.